அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா வந்து vadakadu பிரச்சனை தான் வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கு. ஆனா அந்த பிரச்சனையை வந்து பெரிய அளவுல வந்து மீடியாக்களும் ப்ரெஸ்ஸுக்களும் ப்ரெஸ் மீடியாவுக்கும் வந்து எதுவுமே வந்து பெரிய அளவுல வந்து மக்கள்கிட்ட வந்து கொண்டு போய் சேர்க்கல. காரணம் என்னன்னா, பட்டியல் சமூக மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்களா, அதான் பிரச்சனை. மக்கள் பாதிக்கப்பட்டாங்கன்னா, அதாவது தலித் அல்லாதவர்கள் பாதிக்கப்பட்டாங்கன்னா அது வந்து அது பொது பிரச்சனையாகவும் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு மீடியா எல்லா இதுலையும் வந்து பெரிய செய்தியா வந்திருக்கும். ஆனா வந்து வடகாட்டுல வந்து நடந்த அந்த கலவரத்தை வந்து பெரிய ஒரு செய்தியாவே மாற்றாம அது சாதாரணமா கடந்து எல்லா அரசியல் கட்சிகள் உட்பட அரசியல் தலைவர்கள் உட்பட வந்து எல்லாமே கடந்து போயிட்டாங்க. VCK மட்டும் தொடர்ந்து வந்து போராடிட்டு இருக்கிறாங்க. அந்த மக்களுக்கு நீதி வாங்குறதுக்காக வந்து பயணிக்கிறாங்க. மற்ற கட்சிகள் என்ன பண்றாங்க? ஏன்னா தலித் மக்கள் பிரச்சனை இல்லை, தலித் மக்கள் பிரச்சனையை கையில் எடுத்தா மற்ற சமூக மக்கள் வாக்கு கிடைக்காது அப்படின்ற அந்த ஒரு கேவலமான அந்த வாக்கு அரசியலை தான் மையப்படுத்தி தான் வந்து இருக்கிற அரசியல் கட்சிகள் எல்லாமே வந்து பட்டியல் சமூக மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் அவங்க வந்து தலையிடவே கிடையாது. ஏன்னா வந்து வேங்கைவயல் பிரச்சனையே பார்த்துருப்போம். வேங்கைவயல் பிரச்சனை வந்து ஒரு கிராம மக்களுக்கே வந்து எப்படியாப்பட்ட ஒரு குடிநீரை வந்து கொடுத்தாங்க. அந்த குடிநீர் வந்து மாற்று சமூகத்துக்கு, அதாவது தலித் அல்லாத சமூகத்துக்கு அந்த பிரச்சனை நடந்திருந்தா எவ்வளவு பெரிய பிரச்சனை ஆகிருப்பாங்க. எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவராக இருக்காருல்ல, அவர் எவ்வளவு பெரிய இஷ்யூ ஆக்கியிருப்பாரு. அதே போல வந்து vadakadu பிரச்சனை வந்து தலித் மக்கள் பாதிக்கப்பட்டதால வந்து பெரிய இஷ்யூவே ஆக்கல. ஏன்னா வந்து சாதாரண அந்த அதாவது அந்த vadakadu என்ற அந்த கிராமத்துல வந்து 200 வாக்கு இருக்கிற அந்த தலித் மக்களுக்கு வந்து நம்ம சப்போர்ட் பண்றதா, 1500 வாக்கு இருக்கிற தலித் அல்லாத சமூகத்துக்கு வந்து நம்ம வந்து சப்போர்ட் பண்றதா அப்படின்னு அதை கருத்தில் கொண்டுதான் வந்து அந்த வாக்கு அரசியலை மையப்படுத்தி தான் வந்து எந்த கட்சியுமே வந்து நாங்க வந்து சமூக நீதி பேசுறோம், நாங்க தான் வந்து மக்கள் பிரச்சனையை வந்து பேசுறோம், தமிழ் உரிமைக்காக வந்து நாங்க தான் வந்து போராடுறோம் சொல்றோம். எந்த கட்சியுமே வந்து இந்த பிரச்சனையை வந்து முன்னெடுப்பதே கிடையாது. அதே போல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாத்தீங்கன்னா அரக்கோணத்துல வந்து ஒரு மாணவி வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதாவது திமுக கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. பாலியல் குற்றச்சாட்டு வந்து காவல் நிலையத்துல வந்து புகார் கொடுத்திருக்காங்க. அந்த பிரச்சனையை பெரிய பிரச்சனையா வந்து நாங்க மாத்துவோம், இதை விட மாட்டோம், நீதிக்கு கண்டிப்பா வந்து அந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்கணும், இதை போன்ற பாலியல் குற்றங்கள் ஈடுபடுற எல்லாருக்குமே வந்து தண்டனை கிடைக்கணும், அது மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா ஒரு கிராமமே இங்க பாதிக்கப்பட்டிருக்கு, குடிசைகளை கொளுத்தப்பட்டிருக்கு, சேரி மக்களை வந்து அடிச்சு அவங்க காயப்படுத்தி எத்தனையோ பேர் வந்து அரசு மருத்துவமனையில வந்து இருக்கிறாங்க. இதுவரை வந்து எதிர்கட்சி தலைவர் வந்து அந்த மக்களை போய் சந்திச்சாரா, இல்ல அந்த மக்கள் பிரச்சனையை வந்து எடுத்து பேசினாரா? இது எவ்வளவு பெரிய பிரச்சனை இது. இந்த மக்களுக்காக நீங்க துணை நின்னீங்கன்னா 2026 தேர்தல் வந்து உங்களுக்கு எவ்வளவு பெரிய பக்கபலமா இருக்கும். ஆனா வந்து வெறும் கேவலமான வாக்கு அரசியலுக்காக வந்து தலித்து மக்கள் எப்படி போனாலும் கவலை கிடையாது, அந்த மக்களை வந்து ஓட்டு வங்கியை மட்டும்தான் நம்ம வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கிற அரசியல் கட்சி தலைவர்கள் அனைவருமே வந்து பட்டியல் சமூக மக்களை வந்து ஒரு மனிதர்களாவே வந்து பார்க்கல.
அந்த மாதிரி தான் வந்து இங்க இருக்கிற அரசியல் நடந்துட்டு இருக்கு. அந்த மக்களுக்காக வந்து தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு இருக்கிற VCK மட்டும் தான் வந்து பயணிக்கிறாங்க. ஏன்னா வந்து VCK வந்து தலித் கட்சி இல்லை, அப்ப அவங்க மட்டும் தான் பயணிப்பாங்க. VCK வந்து தலித் மக்களுக்கு மட்டுமா, இப்ப தலித் மக்கள் பிரச்சனைக்கு மட்டுமா போராடிட்டு இருக்கிறாங்க? ஓபிசி மக்களுக்கு வந்து மருத்துவ சீட்ல வந்து மத்திய அரசுல வந்து இடஒதுக்கீடு கிடையாது. அதே போல வந்து எந்த வேலை வாய்ப்பும் இடஒதுக்கீடு கிடையாது. எழுச்சி தமிழர் தலைவர் அவர் வந்து எத்தனை முறை வந்து நாடாளுமன்றத்தை வந்து ஓபிசி மக்களுக்காக வந்து குரல் கொடுத்திருக்காரு. ஓபிசி மக்கள் பிரதிநிதியா போனா எத்தனை எம்பிக்கள் வந்து இதை பத்தி பேசியிருக்கிறாங்க? ஆனா வந்து தலித் மக்களுக்கு வந்து ஒரு பிரச்சனைனா எந்த கட்சியுமே வருவது கிடையாது. ஆனா அவர்கள் வாக்கு வங்கியை மட்டும் வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கட்சிகள் வந்து இங்க வந்து அரசியல், அதாவது தேர்தல் நேரம் வந்தா அவங்க ஓட்டு வாங்குறதுக்கு மட்டும் சேரி உள்ள போவாங்க. அதே போல அந்த சேரி உள்ள ஒரு குடிசை எரிஞ்சாலோ இல்லை அந்த சேரி மக்கள் மீது வந்து ரத்தம் வழிஞ்சாலோ அதை துடைப்பதற்கோ அதை அணைப்பதற்கோ வந்து எந்த கட்சியும் சேரி உள்ளே போக மாட்டாங்க. ஓட்டு வாங்குவதற்கு மட்டும் சேரியை பயன்படுத்துவார்கள். ஓட்டு எலெக்ஷன் தேர்தல் நேரத்தில் மட்டும் கொடி பிடிப்பதற்கு சேரி மக்களை பயன்படுத்துவார்கள். தேர்தல் நேரத்தில் மட்டும் கோஷம் போடுவதற்கும் அவர்களுக்கு வந்து எடுபிடி வேலை செய்வதற்கும் சேரி மக்களை பயன்படுத்துவார்கள். ஆனால் சேரி மக்களுக்கு ஒரு பிரச்சனை, ஒரு ஆபத்து, ஒரு மிகப்பெரிய ஒரு கொடுமை நடந்தால் அது வந்து பெரிய அளவுல வந்து எந்த கட்சியுமே வந்து பேச மாட்டாங்க. அதே போல வந்து தலித் மக்களும் ஒன்றிணையணும். சேரி பகுதிகளில் எல்லா கொடியும் பறக்குது. ஆனா அந்த சேரி மக்களுக்கு ஒரு பாதிப்புனா எந்த கொடி வந்து அவங்களுக்கு வந்து பாதுகாப்பா நிக்குது? யாரும் கிடையாது. சேரி மக்கள் உணர வேண்டும், தலித் மக்கள் உணர வேண்டும். உணர்ந்து நமக்கான நம்பிக்கையான ஆள் யார், நமக்காக களத்தில் இறங்கி போராடுபவர்கள் யார் என்று அந்த மக்களுக்கு வந்து தெரிய வேண்டும். தொடர்ந்து தலித் மக்களுக்கு வந்து திமுக அதிமுக கிடையாது. அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தலித் மக்கள் வைத்தே ஒரு பழமொழி சொல்லுவாங்க. எப்படி என்றால், ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறுவதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நிலை தான் வந்து தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அதே போல வந்து vadakadu பிரச்சனை வந்து சாதாரண பிரச்சனை கிடையாது. ஒரு குறிப்பிட்ட சமூக மக்கள் வந்து தலித் மக்கள் மீது வந்து அவ்வளவு பெரிய வன்கொடுமை நடத்தியிருக்கிறார்கள், அவ்வளவு பெரிய தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். அங்க இருக்கிற குடிசைகளை வந்து கொளுத்திருக்கிறாங்க. இது வந்து சாதாரண பிரச்சனையை கடந்து போக முடியாது. அதாவது வந்து மனிதநேயத்தை நேசிக்கக்கூடிய மனிதர்கள் யாருமே வந்து சாதாரண பிரச்சனையை வந்து கடந்து போக முடியாது. அதன் அடிப்படையில் தான் வந்து நம்ம வந்து இது ஒரு வீடியோ வந்து ஆல்ரெடி நம்ம வந்து பதிவு பண்ணியிருக்கோம். மீண்டும் பதிவு பண்ணணும்னு ஒரு முன்னெச்சரிக்கையாக தான் வந்து நம்ம வந்து பண்றோம். ஆனால் அந்த மக்களுக்கு வந்து அந்த மக்கள் வந்து அந்த தலித் மக்களுக்கு எதிராக வந்து தலித் அல்லாத சமூகம் நிற்கிறாங்களே இல்லையோ, ஆனா வந்து தலித் மக்களுக்கு எதிராக வந்து காவல்துறையும் அரசு அதிகாரிகளும் வந்து மிகப்பெரிய அளவுல வந்து தலித் மக்களுக்கு வந்து தலித் மக்கள் உரிமை வாங்கிடக்கூடாது, அவங்களுக்கு விடுதலை கிடைச்சிடக்கூடாதுன்றதுக்காக வந்து ரொம்ப ஹார்டா ஒர்க் பண்றாங்க. ஏன்னா வந்து அவங்க எல்லாருமே வந்து சாதிவாதிகள் தானே, சாதிவாதிகள் தானே இருப்பாங்க. அவங்க வந்து என்ன சமூகத்துக்காக வந்து நாங்கள் வந்து பணியாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து காவல்துறையில வந்து பணியாற்றுறாங்க, இல்லை அரசு துறையில வந்து பணியாற்றுறாங்க. எல்லாருக்கும் சாதி புத்தி இருக்கு. இந்த சாதி புத்தியில தான் வந்து செயல்படுறாங்க. ஏன்னா வந்து ஒரு காவல்துறை இருக்கிறாங்கன்னா ஒரு காவல்துறை வந்து நான் போலீஸு அப்படின்னு வந்து அவங்க வந்து நினைச்சாலே வந்து இங்க எந்த பிரச்சனையும் நடக்காது. மாறா வந்து அவன் போலீஸா இருந்தாலும் சாதியோடைய மனநிலையில தான் வந்து அவங்க பயணிக்கிறாங்க. அதனால வந்து அந்த சாதியவாதிகளுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவாங்க. காவல்துறை அதிகாரிகள் வந்து நேர்மையாக செயல்பட்டு அந்த சாதி வெறியர்களை உடனடியாக கைது செய்து அப்பாவி தலித் மக்கள் மீது போடப்பட்ட வழக்குகளை வந்து திரும்ப பெற வேண்டும். அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். இந்த வீடியோ வந்து கண்டிப்பா வந்து உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்க உறவினர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.